இதத்தான் எதிர்பார்த்தேன் ப்ரோ. வீட்டுக்குள்ள இந்த ஸ்மோக்கிங் ரூம் கப்புள்ஸ் இருக்காங்க தெரியுமா ப்ரோ, அநியாயத்து வரத்து வராங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அந்த டாஸ்க் பண்றதை விட்டுட்டு ஒரு முக்குல போய் உட்கார்ந்து இருந்து தனியா இவங்க ஒரு டாஸ்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள கொடுத்துருக்க இந்த வீக்லி டாஸ்க்கை கூட எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் சரியா பண்ணல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ் பண்றதுக்கே டைம் கரெக்டா இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்க டாஸ்க் பண்ணுவாங்க? அந்த வகையில நம்ம பாருலா இருக்காங்க தெரியுமா, சரியான எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா உடனே ஒரு பெண்ணை இப்படி பண்ணிட்டாங்க, ஒரு பொண்ணு அப்படி பண்ணிட்டாங்க, ஒரு பொண்ணு நான் இப்படிலாம் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு உடனே உமன் கார்டை தூக்கி ஆப்போசிட்ல இருக்க பையனை அடி அடி நடிச்சு ஆணவத்தில் ஆடுற ஆண் திமிரு ஆணவ பேச்சுன்னு சொல்லிட்டு அவனை போட்டு முக்கு முக்குன்னு முக்கிடுவாங்க. ஆனா இந்த வீட்டுக்குள்ள வேற ஏதாவது ஒரு பெண்மணிக்கு நடந்துச்சுன்னா, அதுக்கெல்லாம் நான் என்னப்பா பண்ண முடியும், அவங்க இப்படித்தான் பண்ணுவாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அதெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, அதெல்லாம் நான் ஒன்றும் பேச முடியாதுப்பான்னு சொல்லிட்டு ஏதோ அங்க ஒரு பிரச்சனையே நடக்காத மாதிரி இவங்க பாட்டு ஒரு முக்கில் போய் உட்காந்துருப்பாங்க. முக்கியமா வீட்டுக்குள்ள காமமாமா ஏதாவது ஒன்று பண்ணிட்டா இவங்க எல்லாம் வாயவே திறக்க மாட்டாங்க. ஏன்னா காமமாமா பார்த்து ஆப்போசிட்ல வாயை திறந்து அப்புறம் காமமாமா விட்டுட்டு போயிட்டா ஸ்மோக்கிங் ரூமுக்குள்ள போறதுக்கு ஆள் இருக்காதுல்ல. அந்த வகையில வீட்டுக்குள்ள இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கும் போல. ரெண்டாவது ப்ரோமோ பார்த்திருப்பீங்க. ரெண்டாவது ப்ரோமோல Divya அவர்கள் போட்டு காமுவ பொல பொலன்னு பொளக்குறாங்க. காமு மட்டும் இல்ல, விஜே பருவம் சேர்த்து போட்டு பொழந்துட்டாங்க. விஜே பாருக்கான அந்த எச்ச கேம் எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள ஆவுன்னா பெண் பெண் இந்த பெண்களுக்காக போராடுற மாதிரி ஒரு சீன் போடுவாங்க. இங்க ஒரு பெண் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு குரல் கொடுக்காம பக்கத்துல இருக்க ஆணை பிடிச்சி சைட்ல கூட்டு போயிட்டு இருக்காங்க. காமு வாடா சண்டை போடாதடா, நம்ம வேணா ஸ்மோக்கிங் ரூம்க்குள்ள போலாண்டான்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளிட்டு போறாங்க. Divya வச்சு பொளக்குறாங்க ப்ரோ. என்ன பொறுத்த வரைக்கும் Divya வச்சு பொளக்குறாங்க. இப்போ தான் ஆட்டம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரியே Divya அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த எச்ச கேமை போட்டுட்டு இருக்க பாரு ஆட்டோமேட்டிக்கா காணாம போயிருவாங்க. இந்த வகையில் இந்த ரெண்டாவது ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே லிவிங் ஏரியா சோஃபால எதுக்கோ கூடியிருக்காங்க. ஏன்னா டாஸ்க் வந்து இன்னும் சரியா மூவ் ஆகல, எல்லாமே ட்ரிகர் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் லிவிங் ஏரியா சோஃபால உட்காந்து ஏதோ பேச போயிருக்காங்க. அப்ப யாரோ ஒருத்தர் மட்டும் நின்று பேசிட்டே இருந்திருப்பாங்க போல. அதுல டென்ஷன் ஆன Divya என்ன பண்ணிருக்காங்கன்னா, என்ன ஒருத்தர் மட்டுமே பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒருத்தர் மட்டும் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துறாங்க. அப்ப நம்ம காமமாமா டக்குன்னு எந்திரிச்சு அவளை தேவையில்லாம பேச சொல்லாதீங்க, எப்படி அவளை தேவையில்லாம பேச சொல்லாதீங்க, நீ பேசாத, நீ தேவையில்லாம பேசாதன்னு சொல்லிட்டு காம மாமா Divya ஆப்போசிட்ல ஒரு மாதிரி ஏறாப்ல. இவங்க ரெண்டு பேருக்கும் பர்சனல் ஏதாச்சும் இஷ்யூ இருக்கா என்ன எளவோ தெரியல. ரெண்டு பேரும் முன்னாடி இருந்தே மோதிக்கிட்டே தான் இருக்காங்க. அது அது எதுக்குன்னே தெரியல. ரெண்டு பேரும் பயங்கரமா மோதிட்டு தான் இருக்காங்க. இதுல Divya உடனே என்ன பேசணும், நான் என்ன பேசணும், நான் என்ன பேசணும், நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி Divya ஏறுறாங்க. அதுக்கு நம்ம காம மாமா அங்க இருந்து நீலாம் என்கிட்ட பேசக்கூடாது, நீலாம் என்கிட்ட பேசக்கூடாது போ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி டப்புன்னு வார்த்தை விடுறாப்ல. எதுக்கு உங்ககிட்ட பேசக்கூடாது இல்ல சொல்லுங்களேன், முன்னாடி இருந்தே இந்த மாதிரி ஒரு டைலாக் விட்டுக்கிட்டே இருக்கீங்க. யாரை பார்த்தாலும் என்கிட்ட பேசுறதுக்குலாம் உனக்கு தகுதி இல்லை, இந்த மாதிரி வார்த்தைகளை விடுவீங்க. இன்னைக்கு புதுசா என்கிட்ட எல்லாம் நீ பேசக்கூடாது போ அப்படின்ற மாதிரி Divya ஆப்போசிட்ல பேசுறாப்ல. இவ்வளவு சண்டை போயிட்டு இருக்கும் போது அங்க சரியான சிரிப்பு ஒண்ணு போயிட்டு இருக்கு. இங்க சண்டை போயிட்டு இருக்கா. Divya வை பொறுத்த வரைக்கும் யாரையோ ஒருத்தரை பேச விட்டு வேடிக்கை பார்த்திருக்கீங்கன்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. அந்த சைட்ல பார்த்தா நம்ம அவங்க பேர் என்ன ரம்யாக்கு இழுத்துட்டு இருக்கு, காப்பாத்திக்க காப்பாத்திக்கன்னு சொல்லிட்டு. ஏலே, நான் பார்த்ததுலேயே ரொம்ப டம்மி வீக்கான ஒரு கேப்டன் ரம்யா தான்டா. நேத்து தான்ப்பா வீக்லி டாஸ்கே வீட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்கை ஒரு நாள் கூட இன்னும் ஃபுல்லா பண்ணி முடிக்கல. அதுக்குள்ள காலங்காலத்துல மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. காலங்காலத்துல மயக்கம் போட்டு விழுந்து இப்ப படுக்க போட்டிருக்கு பெட்ல. முடியல, என்னால முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காலையில இருந்து கேப்டனுக்கு ஒரு மாதிரி இழுப்பு இழுத்துட்டு இருக்கு. அந்த வகையில் அந்த லிவிங் ஏரியாலுமே எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் கேப்டனை போட்டு கும்மிட்டாங்களா இல்ல எல்லாரும் சேர்ந்து கத்திருப்பாங்களா, அதுல கேப்டன் எந்திரிச்சு அமைதியா இருக்குன்னு சொல்லி கத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேப்டனுக்கு மயக்கம் வந்துட்டு போல தலையை சைட்ல உட்கார வச்சு தண்ணி தெளிச்சிட்டு இருக்காங்க. இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்க தலைக்கு இழுத்துட்டு இருக்கு, காப்பாத்துக்கடா ஏ காப்பாத்துக்கடான்னு சொல்லிட்டு தலைக்கு இழுத்துட்டு இருக்கு. பாவங்க அந்த பொண்ணு ரொம்பவே வீக்கா இருக்காங்க. அவங்க வந்து ஆக்சுவலா எதுக்குன்னே தெரியல, உன்ன லோ பிபி ஆகி ஒரு மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்க ரொம்பவே வீக்கா இருக்காங்க. ஆனா வீட்டுக்குள்ள நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க. பட் ஏன் உன்ன அந்த மயக்கம் வருது அப்படிங்க எனக்கு சுத்தமா தெரியல. அதை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல Divya அந்த இடத்துல ஒரு வார்த்தை விடுறாங்க. என்னன்னா நீ வெளியே போடா அப்படின்ற மாதிரி டப்புன்னு காமுவை பார்த்து சொல்றாங்க. உடனே காமு அங்க இருந்து என்ன பத்தி நீ எதுக்கு பேசுற, என்ன பத்தி நீ எதுக்கு வந்து பேசுற, தேவையில்லாம பேசுற வச்சுக்காத பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு காமு மாமா வார்த்தையை விட்டாப்புல. பிஞ்சிரும். என்ன பிப்பிங்கன்னு, என்ன பிப்பிங்க எனக்கு புரியல, என்ன பிப்பிங்க? ஆல்ரெடி வீட்டுக்குள்ள இப்படித்தான் ஒருத்தர் ஒருத்தவங்களை பார்த்து மரியாதை கெட்டுறோன்னு சொன்னாரு. அதுக்கு மக்கள் தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்முனாங்க. நீங்க ஒரு பெண்ணை பார்த்து இப்ப பிஞ்சிரோன்னு சொல்றீங்க. செருப்பு பிஞ்சிருமா இல்ல சட்ட துணி பிஞ்சிருமா, என்ன பிஞ்சிரும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள நீங்க மட்டும் தான் வாம் ஃபயர் அப்படின்னு சொல்லி நினைச்சு சுத்தக்கூடாது. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அவங்களுக்கான கேமை தான் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் மிச்சர் சாப்பிட்டாலும் ஒரு சில பேர் அவங்களுக்கான கேமை போட்டுட்டு இருக்காங்க. பட் இவர் மட்டும் எப்பவுமே அவர் மைண்ட்ல ஒன்று வச்சிருக்காரு, அவர் மட்டும் தான் கரெக்ட், அவர் வந்து அவர் பேசுறது எல்லாமே கரெக்ட், அவங்க அவர்கிட்ட யாருமே போய் பேசக்கூடாது, அவர் பேசினா யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்காப்ல. இந்த இடத்துல Divya டென்ஷன் ஆயிட்டு என்ன என்ன மரியாதையை பேசு, என்ன பிஞ்சுரும், மரியாதையை பேசிக்கோன்னு சொல்லிட்டு Divya ஒரு மாதிரி ஏறுறாங்க. என்ன பிஞ்சுரும் என்ன பிஞ்சுரும்னு சொல்லிட்டு. இங்க நல்லா கவனிச்சுன்னா ஆதிரை, சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் Divya பிடிச்சிட்டு இருக்காங்க. மற்றபடி யாருமே இந்த பக்கம் வரல. அவன் பாட்டு உட்கார்ந்துருக்கான், என்னமோ சண்டை போடுங்கடா எனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம விஜே பாரு ஒரு முக்கில் உட்காந்து ஜாலியா பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சண்டை போடுறது காமு இல்ல. அப்புறம் அந்த சண்டைக்கு நடுவில் போயிட்டு காமு காப்புசில் ஏதாவது பேசிட்டா காமு திரும்ப பேசாம போயிருவாப்ல, திருப்பி அரோரா கூட போய் ஒட்டிப்பாப்ல, திருப்பி அரோரா கூட ஒட்டினா அக்காவுக்கு வந்து ஸ்மோக்கிங் ரூமுக்கு போறதுக்கு துணை இருக்காது. அதனால அக்கா வந்து காமுக்கு ஆப்போசிட்ல பேசாம கம்முன்னு உட்கார்ந்துருக்காங்க. அங்க நம்ம Divya ஒரு போர்டு போட்டாங்க. இங்கதான் ஒரு ஃபேக் ஃபெமினிஸ்ட் வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. பக்காவான போடு என்ன தெரியுமா, விஜே பார்வை கூட்டு சொல்றாங்க, என்ன விஜே பாரு நீ பாட்டு பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க, இங்க ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணை பார்த்து நிலம பேசிட்டு இருக்க, அதெல்லாம் நீ தட்டி கேட்க மாட்டியா, எல்லா நேரமும் வாய் பேச சொல்ல, இதெல்லாம் நீ தட்டி கேட்க மாட்டியான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. தரமான செருப்படி கேள்விக்கா. ஏன்னா வீட்டுக்குள்ள ஆவுன்னா பெண்கள் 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 உமன் காடை தூக்குற ஒரு ஆளு சத்தமே விட மாட்டேங்காங்க. இங்க ஒருத்தன் பிஞ்சுரோன்னு சொல்றான், பிஞ்சுரோன்னு சொல்றது கூட குறுக்க போய் பேசாம அவ பாட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா பிஞ்சுரோன்னு சொன்னது அக்காவோட ஆள் இல்ல, பின்ன எப்படி அக்கா பேசுவாங்க? அப்ப அந்த இடத்துல டக்குன்னு எந்திரிச்சு வந்து இங்க பாருங்க, நான் ரெண்டு பேரையும் தான் பிரிச்சு விடுறேன், எனக்கு வந்து நான் ரெண்டு பேரையும் பிரிச்சு விடணும், நான் வந்து அப்பெல்லாம் சண்டை போட முடியாது, நான் ரெண்டு பேரையும் தான் பிரிச்சு விடுவேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து சொம்ப தூக்கி காமு தலையில வைக்கிறாங்க. அப்படியா அக்கா ரெண்டு பேரும் பிரிச்சு விடுறீங்களா? ஒருவேளை இந்த இடத்துல இப்படி வச்சு பார்ப்போமா? எஃப்ஜேன்னு ஒரு நபர் பாரு அப்படிங்கிற ஒரு நபரை பார்த்து பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தா பாரு அப்படிங்கிற நபர் வந்து இப்படிதான் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாரு அப்படிங்கிற நபர் வந்து இப்படித்தான் பிஞ்சிருமா, ஏன்டா பிஞ்சிருன்னு சொல்ற, அப்படி சொல்லாதடா செல்லங்களா தங்கங்களா, ஒரு பொண்ணை பார்த்து பிஞ்சிருன்னு சொல்லக்கூடாதடா, இப்படிதான் அக்கா பேசியிருப்பாங்களா? இல்ல இல்ல, அக்கா அந்த இடத்துல தலைகீழ இருந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்கல்ல. ஒரு ஆண் திமிரு காட்டுறியா நீ, ஒரு ஆணா இருந்துட்டு ஆண் திமிரு காட்டுறியா நீ, ஆணவத்துல ஆடுறியா நீ, ஒரு பெண்ணை பார்த்து இப்படிதான் பேசுவியா, ஒரு பொண்ணுன்னா நீங்க என்ன வேணா பேசலாமான்னு சொல்லிட்டு அக்கா எந்திரிச்சு ஒரு டான்ஸை போட்டிருக்க மாட்டாங்க, போட்டிருப்பாங்கல்ல. ஆனா இந்த இடத்துல வாயை மூடிட்டு கப் சுப்புன்னு உட்காந்துருக்காங்க. இங்க கடைசியில Divya போட்டு பொழந்துட்டாங்க. நல்லா தள்ளிட்டு போ, அப்படியே கூட்டு போ, இதே உனக்கு நடந்தா தெரியும், நல்லா கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லிட்டு அக்கா கடைசியில் ஒண்ணு பண்ணாங்க பாருங்க. கூட்டுட்டு போயிட்டு பண்ணு அப்படிங்கிறாங்க. கரெக்டா? இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாதான் ஆப்போசிட்ல இருக்க அந்த ரெண்டு கன்றாவி கப்புள்ஸும் என்ன பண்ண ஏது பண்ண எப்படி திருப்பி பேசன்னு தெரியாம தவிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி கன்றாவியான விஷயங்கள் தானே வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டாஸ்க்கை கொடுத்தா ரெண்டு படுத்து கிடந்து கொஞ்சுறது என்ன, கொலாவுறது என்ன, இதுக்கெல்லாம் முட்டு கொடுப்பாங்க. அதே வீட்டுக்குள்ள வேற யாராவது பண்ணிட்டா மட்டும் ஐயோ பாருங்க ஒரு ஷோல வந்து என்ன மாதிரி கன்றாவியான விஷயங்களை பண்றாங்க சி அப்படிம்பாங்க. இவங்க பண்றதெல்லாம் பார்க்க உங்களுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். ப்ரீ வெட்டிங் ஷூட் மாதிரி மாத்தி மாத்தி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க வீடியோ காலில் படுத்து கிடந்து. இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க ரொம்ப ரசனையா இருக்கு. என்ன நேற்று நைட்டு வேற ரொம்ப ரசனையா ஒரு சில விஷயங்கள்லாம் பேசினாங்க. வேண்டாம், இந்த கன்றாவியான விஷயத்தை கிளப்பி கிளப்பி நமக்கு என்ன கிடைக்க போகுது, ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. அந்த வகையில் Divya போட்டு பொழந்துட்டாங்க. முக்கியமா இந்த ஃபேக் ஃபெமினிஸ்ட் வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. நான் சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, உன்ன வீட்டுக்குள்ள பெண்களுக்காக குரல் கொடுக்குறேன்னு சொல்லி பேசுற ஆள் தானே நீங்க. சொசைட்டில நாங்க பெண்களுக்காக குரல் கொடுப்போம், எங்க என்ன நடந்தாலும் நான் வந்து நிப்பேன்னு தானே சொல்றீங்க. அப்ப இங்க நின்று இருக்கணும்ல. அப்ப ஆப்போசிட்ல வந்து பிஞ்சிரோன்னு சொல்றான், ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி ஏறிட்டு போறான். நீங்க ஆப்போசிட்ல போயிட்டு நீங்க வந்து சண்டை கூட போட வேண்டாங்க. போயிட்டு அங்க இடத்துல காமு இப்படி பேசக்கூடாது இந்த மாதிரி சொல்ல வேண்டியது. நீங்க சண்டை போட வேண்டாம், உங்களை யாரும் சண்டை போட சொல்ல. நீங்க போயிட்டு ஏய் காமு பேசுற தப்புடா அந்த மாதிரி பேசாத சொல்ல வேண்டியதானே. சொல்ல மாட்டாங்க ப்ரோ. அது எப்படி சொல்லுவாங்க? சொன்னா அப்புறம் வேணாம் வேணாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அந்த வகையில் இந்த சண்டை எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வித்தியாசமாக போகும். Divya கண்டிப்பாக விட மாட்டாங்க. இந்த சண்டை கண்டிப்பாக சாட்டர்டே சண்டேல பேசப்படும். ஏன்னா இவர் விட்ட வார்த்தைகள் சரி கிடையாது. பிஞ்சுரும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் யாரும் யாரை பார்த்து சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்லலாம் இதில் என்ன ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே இது Divya வந்து காமோ பார்த்து சொன்னீங்கன்னா நீங்களாம் சும்மா இருந்திருப்பீங்களா? Divya பிடிச்சி கடிச்சிருப்பீங்களா? ஏன்னா உங்களை சில பேர் அப்படி தான் பார்க்குறாங்க. Divya ஸ்மோக்கிங் ரூம்குள்ள போனால் அதை பெரிய கண்டென்ட் ஆக்கி ஒரு பெண் எப்படி ஸ்மோக்கிங் ரூம்குள்ள போகலான்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் இங்கே இன்னொரு பெண் டெய்லி ஸ்மோக்கிங் ரூம்குள்ள போயிட்டு இருக்காங்க. லைவ்ல கூட ஓப்பனா காமு கிட்ட பேசுறாங்க, நானும் வரேன் என்னைய கூட்டு போன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இருக்கும்போது இங்க ஒரு முட்டு அங்க ஒரு முட்டா, அவங்க பண்ணா தப்பு இவங்க பண்ணா கரெக்டா? நியாயமா பேசுங்க. எது எது பேசினாலும் நியாயமா பேசுங்க. அந்த டைமே Divya அவர்களுக்கான அந்த இஷ்யூ வரும்போது சொல்லியிருந்தேன், ஸ்மோக்கிங் ரூம்குள்ள போறது வந்து அது நார்மல் ப்ரோ, பல சீசன்ல பல பேரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அது அவங்களுக்கான பர்சனல் அப்படிங்கும் போது நீங்க தான் உட்காந்து அப்பெல்லாம் கிடையாது ப்ரோ, ஒரு பெண்ணை அப்படி பண்ணக்கூடாது, ஒரு ஷோல வந்து இப்படி பண்ணக்கூடாது. நீங்க இப்போ அதே மாதிரி ஒரு பெண் தான் ஒரு ஷோல கன்றாவியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கு நீங்க என்ன வகையான முட்டு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் Divya போட்டு பொழக்குறாங்க. காமுக்கு தரமான செருப்படி கொடுக்கணும் ப்ரோ. இவன் மாட்டுக்கு வீட்டுக்குள்ள என்ன வேணா பேசலாம் ஏது வேணா பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கான்.
இவனுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டேல நல்ல ஒரு செருப்படி கொடுத்தாதான் இவெல்லாம் திருந்துவான். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.